K K R அடிச்ச அடியை பார்த்தா S R H அடிச்ச ஹை ஸ்கோரையே சேஸ் பண்ணிடுவாங்க போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபினாலி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வச்சு செஞ்சிருக்காங்க K K R அணி. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I P L தொடரோட பதினாறாவது லீக் போட்டியில இன்னைக்கு டெல்லி கேபிட்டல்ஸும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது விசாகப்பட்டினம் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ண K K R அணி பேட்டிங் சூஸ் பண்ண ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணிட்டாங்க இன்னைக்கு அதிரடி தான் அப்படிங்கிறத. இந்த ஆண்டு I P L தொடர்ல யாருமே மறக்க முடியாது. S R H அணி சும்மா பொல பொலன்னு பொளந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணியை. பட் மும்பை இந்தியன்ஸையும் குறை சொல்ல முடியாது, செம்மையா டப் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் இருநூத்தி எழுபத்தி ஏழு அப்படின்ற ஒரு ஸ்கோர் அடிச்சு I P L புதிய வரலாற்றை படைச்சிருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஆனா இன்னைக்கு அந்த டோட்டல் சேஸ் பண்ணிருப்பாங்க K K R just miss அப்படின்னு தான் சொல்லணும். K K R அணியில தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க சால்ட்டும் சுனில் நரைனும். சால்ட் ஒரு பக்கம் பொறுமையா ஆட, சுனில் நரைன் சும்மா வேற ரகங்க, எப்படி போட்டாலும் சிக்ஸ் போர்னு வெளுக்க ஆரம்பிச்சாரு. முதல் ஐந்து ஓவர்களே அறுபது ரன்களை கடந்துட்டாங்க. சால்ட் அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. பன்னெண்டு பந்துகள்ல பதினெட்டு ரன்கள் எடுத்திருக்கும் போது. பட் சுனில் நரேனா ஒண்ணுமே பண்ண முடியல, அபாரமா ஆடி அரசதம் கடந்தாரு. பட் ஒன் டவுன் வந்த ரகுவன்சி அதுக்கும் மேல இவர் ஒரு பக்கம் பிரி பிரின்னு பிரிக்க டெல்லி கேபிட்டல்ஸ் பந்து வீச்சுல வான வேடிக்கை நிகழ்த்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட பார்ட்னர்ஷிப் ஐம்பது நூறுன்னு கடந்து போக அரசதம் கடந்தாரு சுனில் நரேன். இன்னமும் அதிரடி அதிகமானது. டெல்லி கேபிட்டல்ஸ்ல ஏகப்பட்ட பவுலிங் சேஞ்சஸ் பண்ணி பார்த்தாங்க, ஒன்னும் வேலைக்காகல. யார் பவுலிங் போட்டாலும் சிக்ஸ் லைனுக்கு போக வேண்டியதான், அந்த அளவுக்கு அடிச்சாங்க. பினாலி சுனில் நரேன் விக்கெட்டை எடுத்தாங்க. சுனில் நரேன் மொத்தமா வெறும் முப்பத்தி ஒன்பதே பந்துகள்ல எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. அதுல ஏழு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரி விளாசி இருந்தாரு. சரி, சுனில் நரேனை விக்கெட் எடுத்துட்டாங்க. இனிமேட்டுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கம்பேக் கொடுக்க உள்ள வந்தாரு Andre Russell. எங்க சுனில் நரேன் அடிச்சா நான் அடிக்க மாட்டேனாங்க அப்படின்ற மாதிரி இவரு ஒரு பக்கம் சிக்ஸ் போர்னு விளாச K K R score எங்கேயோ போய்கிட்டு இருந்துச்சு. ஐம்பது ரன்களை கடந்த ரகுவன்சி விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா இருபத்தி ஏழு பந்துகள் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஐந்து பவுண்டரி விளாசி இருந்தாரு. கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் பதினோரு பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்து வெளியேற பினிஷிங் கொடுக்க உள்ள வந்தாரு ரிங்கு சிங். ஏங்க போன வருஷம் ஒரே ஓவர்ல நான் அஞ்சு சிக்ஸ் அடிச்சவங்க இந்த மேட்ச்ல அடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரிங்கு சிங் ஒரு பக்கம் புழக்க எட்டே பந்துல இருபத்தி ஆறு ரன், அதுல மூணு சிக்ஸ் விக்கெட் பறி கொடுத்தாரு. இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்து போய்கிட்டு இருந்தாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. உடனே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, S R H அடிச்ச இருநூத்தி எழுபத்தி ஏழு K K R beat பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான். பட் அந்த நேரத்துல தான் டக்கு டக்குன்னு ரெண்டு விக்கெட் இழந்தாங்க K K R அணி. Andre Russell பத்தொன்பது பந்துகளை நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ரமன்தீப் சிங் ரெண்டு பந்துகள் ரெண்டு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சோ கொல்கத்தா அணி S R H ஸ்கோரை பீட் பண்ண முடியல. இருந்தாலும் இருபது ஓவர்கள் முடிவுல மொத்தமா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. ஏங்க இதெல்லாம் பார்க்க டி டுவெண்ட்டி ஸ்கோர் மாதிரியா இருக்கு, ஏதோ ஒன் டே ஸ்கோர் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் மும்பை இந்தியன்ஸ் மாதிரியே டிசி ஃபைட் பேக் பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா எதிர்பார்த்த தொடக்கம் அவங்களுக்கு கிடைக்கல. பிரித்யூசா ஏழு பந்துகளை பத்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. மிச்சல் மார்ஷ் டக் அவுட் ஆனாரு. அபிஷேக் போரலும் டக் அவுட் ஆனாரு. போராடி பார்த்த டேவிட் வார்னரும் பதிமூணு பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்து வெளியேற முப்பத்தி மூணு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான நாலு விக்கெட் இழந்துட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. பட் போராடி பார்த்தாரு ரிஷப் பண்ட், அதிரடியை காட்டினாரு. அதிரடியா அரைசதம் கடந்தாலும் கூட கடைசி கட்டத்துல விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா இருபத்தி ஐந்து பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. அதுல ஐந்து சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அடுத்து வந்து அக்சர் பட்டேல் முதல் பாலே டக் அவுட் ஆக போராடி பார்த்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் முப்பத்தி ரெண்டு பந்துகள் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அங்கேயே முடிஞ்சிட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. கடைசியா சுமித் குமார் ஏழு ரன்களும் ரசிக் டார் சலாம் ஒரு ரன்களும் ஆண்ட்ரிச் நோர்கியா நான்கு ரன்களும் எடுக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினேழு புள்ளி ரெண்டு ஓவர்களே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மொத்தமாவே நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. இதனால KKR அணி நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஓவராலா KKR batting and bowling சிறப்பா இருந்திருக்கு. இந்த ஆண்டு IPL தொடர்ல ஒன் ஆஃப் the best மேட்சா இதை சொல்லலாம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க KKR அதிரடி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.